அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்வார். அவரிடத்துல உதவியை கேளுங்கள், உதவியை பெற்றுக்கொள்ளுங்கள், மகிழ்ச்சியோடு வாழுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதி ஆகமத்தின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். ஆம் பிரியமானவர்களே, வருத்தங்களை மறக்க பண்ணும் தேவன் நமக்கு இருக்கிறார். நீங்கள் கேட்கலாம், எப்படி வருத்தங்களை, வேதனைகளை, வலிகளை எப்படி அவரால் மறக்க பண்ண முடியும் என்று சாதாரணமாக சிந்திக்கலாம். ஆனால் நம் தேவன் வருத்தங்களை மறக்க பண்ணக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சியை நமக்கு கொடுத்து, அல்லது மேன்மையை கொடுத்து, அல்லது உயர்வை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, அந்த வருத்தத்தை, அந்த வலியை, அந்த வேதனையை மறக்க பண்ணுவார். அவர் அப்படிப்பட்ட தேவன். பிரசவ வலி என்பது மிகவும் கடினமான ஒன்றாகும். ஆனால் பிரசவ வலி பிரசவித்த பிற்பாடு எந்த தாய்க்கும் நினைவில் இருப்பதில்லை. ஏன் தெரியுமா? பிரசவித்த பிற்பாடு ஒரு மகிழ்ச்சியான பிள்ளையை பெற்றேன் என்கிற அந்த சந்தோஷத்தினாலே அந்த பிரசவ வலியை அவள் ஒரு நாளும் நினைப்பதும் இல்லை, அல்லது அதை மறந்தும் விடுகிறாள். இப்படித்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வருத்தங்களை மறக்க பண்ணுகிறார், மேன்மையான ஒன்றை கொடுக்கிறார். யோசேப்பின் வாழ்க்கையில கூட அப்படித்தான் மிக பெரிய வருத்தமான காலகட்டங்களை அவன் கடந்து வருகிறான். அவன் வாழ்க்கையில பதினேழு வயதிலிருந்து முப்பது வயது வரையிலும் அவன் பட்ட வருத்தங்களும் வேதனைகளும் மிகவும் அதிகம். ஆனால் அவன் வருத்தங்களை மறக்க பண்ணும்படி தேவன் அவனுடைய வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்கினார். மிகப்பெரிய மேன்மையை அவனுக்கு கொடுத்தார். அவன் சிந்தனைக்கு எட்டாத, சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை அவனுக்கு செய்து மிகப்பெரிய உயர்வை அவனுக்கு கட்டளையிட்ட போது அவன் இப்படி சொல்லுகிறான், என் தேவன் என் வருத்தம் யாவையும் மறக்க பண்ணினார். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படி செய்வார். ஒரு சந்தோஷத்தை கொடுத்து, ஒரு சமாதானத்தை கொடுத்து, ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து, நீங்கள் அடைந்த துக்கத்தை அல்லது சந்தித்த வேதனைகளை, வலிகளை, நம்பிக்கை துரோகம் போன்ற காரியங்களை, அதனுடைய நினைவுகளை உங்களிடத்திலிருந்து ஆண்டவர் மறந்து போக பண்ணிவிடுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் அப்படி செய்வார். இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாய் உங்களுக்கு அமைய வாழ்த்துகிறேன். ஈசாக்கினுடைய தாய் சாராள் மரித்து போன பிற்பாடு ஈசாக்கு துக்கத்தோடு இருந்திருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவன் துக்கம் யாவையும் மறக்க பண்ணும்படி அவனுக்கு ரெபெக்காளை கொடுத்து அவன் தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடையும்படி அவனுக்கு செய்தார். அந்த துக்கத்தை மறக்க பண்ணினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் அதை செய்வார். ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு வேதனை, நெடுநாட்களாய் சிலர் செய்த காரியங்கள், நம்பிக்கை துரோகங்கள், இவைகளெல்லாம் மறக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் அந்த வருத்தத்தை, அந்த வேதனையை மறக்க பண்ணுவேன். அதற்கு மாறான மேன்மையை, ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பேன். என் வாழ்க்கையில இருபத்தி ஒன்பது வருடங்கள் ஆண்டவரை அறியாதவனாய் வாழ்ந்து வந்தேன். அதிலும் கடைசி வருடங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக அனைத்து வேதனைகளையும் துக்கத்தையும் பாரத்தையும் அனுபவித்து வந்தேன். ஒரு நாள் ஆண்டவர் என்னை சந்தித்தார். என் வருத்தம் யாவையும் மறக்க பண்ணி இன்று அவருடைய கனத்துக்குரிய ஒரு ஊழியக்காரனாக மாற்றி, அந்த வருத்தத்தை இப்பொழுது நினைத்து பார்த்தால் கூட அது நினைவில் தங்க மாட்டேன் என்கிறது. என் வருத்தம் யாவையும் மறக்க பண்ணி மகிழ்ச்சியான நித்தியத்துக்கு ஏதுவான வாழ்க்கை எனக்கு கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் அதை செய்வார். உங்கள் வருத்தங்களை மறக்க பண்ணுகிற தேவன் இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட பலத்த கிரியைகளை செய்வாராக. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் படுகிற எல்லா வருத்தங்கள், வேதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவர்களை மறக்க பண்ணி மேன்மையான உயர்வை ஒரு யோசேப்புக்கு கொடுத்தது போல அவர்களுக்கும் கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன். கடந்து போன காரியங்கள் கலங்க பண்ணி கொண்டிருந்தாலும் அவைகளிலிருந்து விடுபடக்கூடிய மகிழ்ச்சியான மேன்மை அவர்களுக்கு கட்டளையிடும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வருத்தங்களை தேவன் மறக்க பண்ணுவார். ஆமென்.